ராசி அன்பர்களே, இது சனி பெயர்ச்சி பலன். 11ஆம் இடத்து லாபஸ்தான சனியாக 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு பெயர்ச்சி அடைந்து 2027 வரைக்கும் பெயர்ச்சி காலமாக இருக்கும். உங்களுக்கு எப்படியான பலன்கள் வழங்க போகின்றது என்பதை மிகச் சுருக்கமாக இதில் பார்க்கலாம். ஏற்கனவே நான் விரிவாக போட்டுக்கிறேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா அந்த ஃபுல் வீடியோ கிளிக் கண்டு ஒரு கை அடையாளம் கீழே நோக்கி காட்டிக்கலாம். அந்த கீழே நோக்கி காட்டின அந்த அதில் கீழே கிளிக் பண்ணீங்கன்னா முழுமையான வீடியோ பார்க்கலாம். அடுத்தது இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. இதில் பிளேலிஸ்டில் இது யூடியூப் சேனல். இதில் பிளேலிஸ்டில் அனைத்து வீடியோ கைரேகை சம்பந்தமாக உங்கள் கையில் இருக்கின்ற குறிப்பிட்ட புள்ளிகள் உங்களை பற்றி அரசு வேலை, தனியார் வேலையோ, உங்களின் குழந்தை பகையம், திருமணம், தொழில், குடும்பம் எல்லாத்தையும், பணம் சகலவற்றையும் அறிந்து கொள்ளலாம். எத்தனை வயசுல வேலை என்றெல்லாம் அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு திசை யோகமாய்ந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமாய்ந்துட்டால் அதே நேரம் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாத்தையும் பற்றி ஒரே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் அதெல்லாம் பிளேலிஸ்ட்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது shortvideo. ரிஷபராசி என்பவர்களுக்கு லாபச்சனி என்பதனாலும் அன்றாலும் புதிய வாய்ப்புகள் வரும். ரிஷபராசி என்பவர்களே கடின உழைப்பால் வெற்றி கிடைக்கும். இது shortvideo என்பதனால் சுருக்கமாக சொல்றேன். விரிவாக வடிவா பார்த்து பரிகாரத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த இடையில பிரச்சனை வருமா இல்லையா என்ற வக்ரகதியில் முன்னோக்கி செல்லும் போது பிரச்சனைகள் வரலாம். ஆகவே கட்டாயமாக லாங் வீடியோ பாருங்க. இதுல shortvideo தான், ஷோர்ட்டாக தான் சொல்லுவேன். ரிஷபராசி என்பவர்களே உங்களுக்கு புதிய வாய்ப்பு வரும். கடின உழைப்பால் வெற்றி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள்.